அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
விண்ணக தந்தையின் பிள்ளைகளா, அன்பரமேசுவின் நண்பர்களா, ஆவியில் உயிருள்ள இல்லங்களா, ஆயனில் இணைந்திடும் சொந்தங்களா. விண்ணக தந்தையின் பிள்ளைகளா, அன்பரமேசுவின் நண்பர்களா, ஆவியில் உயிருள்ள இல்லங்களா, ஆயனில் இணைந்திடும் சொந்தங்களா. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. கூவிடும் குரலுக்கு தாவிடும் குழந்தையை போல் திருமுக தரிசனம் தந்திடும் இறைவனவர்.
கூவிடும் குரலுக்கு தாவிடும் குழந்தை திருமுக தரிசனம் தந்திடும் இறைவனவர்.
ஆவியின் அருளாலே அன்பினில் தழுவிட பாவிகளை மீட்க பலியென வருகிறார்.
ஆவியின் அருளாலே அன்பினில் தழு பாவிகளை மீட்க பலியென வரு வருவோம் வருவோம் வருவோம்
இறை குலமே,
எழுவோம் இணைவோம் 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 குரு குலமே.
குரு குலமே, வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் குரு குலமே.
வருவோம் வருவோம் எழுவோம் எழுவோம் இணைவோம் குரு குலமே.
விண்ணக தந்தையின் பிள்ளைகளா, அன்பரமேசுவின் நண்பர்களா, ஆவியில் உயிருள்ள இல்லங்களா, ஆயனில் இணைந்திடும் சொந்தங்களா.
நகத்தந்தை ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம்.
வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
இறை குலமே.
வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
கிரேசல் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் பதினேழாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். எரேமியாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு. நீ எழுந்து குயவன் வீட்டுக்கு போ, அங்கு என் சொற்களை நீ கேட்க செய்வேன். குயவர் தம் கையால் செய்த மண்கலம் சரியாக அமையாதது போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு கலமாக வடித்துக் கொண்டிருந்தார். இஸ்ரேல் வீட்டாரே, இந்த குயவன் செய்வது போல் நானும் உனக்கு செய்ய முடியாதா என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
யாக்கோபின்
யாக்கோபின் இறைவனை தம் துணையாக கொண்டோர் பேறு பெற்றோர்.
என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாள் எல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடுவேன். யாக்கோப்பின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். தம் கடவுளாகிய ஆண்டவரையை நம்பியிருப்போர் பேறு பெற்றோர். அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றில் யாவற்றையும் உருவாக்கியவர். என்றென்று நம்பிக்கைக்கு உரியவராய் இருப்பவரும் அவரே.
யாக்கோபின் இறைவனை தம் துணையாக கொண்டோர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா.
உம் திருமகனின் சொற்களை எங்கள் மனத்தில் இருத்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு மக்களை நோக்கி கூறியது, விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளரிடமிருந்து தீயோரை பிரிப்பர், பின் அவர்களை தீச்சுளையில் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரை போல் இருக்கின்றனர் என்று அவரிடம் கூறினார். இவ்வுவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The kingdom of heaven is like a net which was thrown into the sea and gathered fish of every kind. விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, அவர்களே வலையானார்கள். இயேசுவினுடைய தாக்கம் மக்களினுடைய மீட்பு. அதை செயல்படுத்துவதற்கு அவர் தேர்ந்தெடுத்த அப்போஸ்தலர்கள் முதலில் தகுதியற்றவர்களாக இருப்பினும் அவருடைய அழைத்தலுக்கு பிறகு அவர்கள் தகுதியை பெறுகிறார்கள். அவர்கள் இனி மனிதர்களை பிடிக்கும் அப்போஸ்தலர்களாக மாறுகிறார்கள். இதுவரைக்கும் மீன்களை பிடித்தவர்கள் இனி மக்களை பிடிப்பவர்களாக விளங்குவார்கள், விளங்கினார்கள். அதே போன்று இந்திய மக்களே, நீங்களே உங்கள் மக்களின் இந்த இரட்சணியத்திற்கு உதவுவீர்கள், முற்படுவீர்கள் என்று இருபத்தி மூன்றாம் அருளப்பர் கூறியது இன்று நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த வெள்ளைக்கார குருக்கள் எம்இபி ஃபாதர்ஸ் பிரான்சிலிருந்து வந்து நமக்கு வேதத்தை போதித்தவர்கள் ஒருவர் கூட இல்லை. எத்தனையோ பேர் எத்தனையோ பங்குகளில் அவர்கள் உழைத்து இந்த விசுவாசத்தை கொடுத்து சென்றார்கள். ஆனால் இன்று ஒருவர் கூட இல்லை. இன்று இந்திய குருக்கள் இந்த மீட்பின் திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், இறைவனுடைய அரசை.
Our duty is to gather in all who will come. God in the end will give the good and the bad the reward they deserve. God offers the treasure of His kingdom to all who believe. நம்மிடம் வரும் அனைவரையும் ஒன்று சேர்ப்பதே நமது கடமை. இறுதி காலத்தில் கடவுள் நல்லவர்கள் கெட்டவர்களுக்கேற்ப வெகுமதி அளிப்பார். கடவுளிடம் நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் விண்ணரசின் செல்வங்கள் அனைத்தையும் அளிப்பார். ஆக இயேசுவினுடைய அழைப்பு எல்லோருக்கும் பொதுவானது. Come to me, all those who are heavily burdened. பெரும் சுமை சுமந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள். அந்த அழைப்பு எல்லாருக்கும் பொதுவானது. ஆண்டவரிடம் நாடி தேடி வரும் பொழுது அதற்குரிய தகுதி பெற்றவர்கள் விண்ணரசின் ஆசிரை பெறுகிறார்கள். தகுதியை விட எதிர்பதத்தில் செயல்படுபவர்கள் அவர்களுக்கு தண்டனை உண்டு. மானிடர் வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூல் ஒன்று அங்கே உள்ளது, the golden book. அவரவர்களுடைய செயல்களை அங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ப உனக்கு சன்மானம் கிடைக்கும் அல்லது தண்டனை கிடைக்கும். ஆகவே எனக்கு தெரியாது என்று ஒரு காலும் சால்ஜாப்போ சாக்கு போக்கோ சொல்ல முடியாது. Ignorance of the law is not an excuse என்று சொல்லப்படும். சட்டம் எனக்கு தெரியவில்லை, ஆகவே நான் தவறு செய்தேன், என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. உனக்கு சட்டம் தெரிஞ்சாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, நீ தவறிழைப்பின் அது குற்றம். அந்த குற்றத்துக்குரிய தண்டனை உண்டு. ஒருவேளை மன்னிப்பு கொடுக்கலாம். போக்குவரத்து விதியிலே ஒன் வே, ஒரு வழி பாதை, அந்த ஒரு வழி பாதையில தான் போகணும் என்பது போலீஸ் வகுத்திருக்கிற ஒரு விதி. நீ போகிறாய், தெரிந்து போகிறாயோ தெரியாமல் போகிறாயோ, போலீஸ் பிடித்தால் அது தவறு. எனக்கு தெரியாது, இது ஒன்வே என்று எனக்கு தெரியாது என்று சொன்னால் அது எடுபடாது, தவறுக்குரிய தண்டனை உண்டு. அதே போன்று பெரிய காரியங்களும் அப்படித்தான். A sick eye sees nothing but darkness. When it looks into such lightsomeness, it is no fault of the light that it seems so different to the two. The fault is in the sick eye. Saint Catherine of Siena அவருடைய வார்த்தைகள், ஒரு ஊனமுற்ற கண்ணுக்கு இருளை தவிர வேறு எதையும் காண முடியாது. அத்தகைய கண்களுக்கு வெவ்வேறாக தோன்றுவது கண்ணில் உள்ள ஊனத்தின் குற்றமே.
ஆகவே நாம் பார்ப்பதெல்லாம் நம்முடைய கண்களை சார்ந்தது அல்லது நாம் போட்டிருக்கிற கண்ணாடியை சார்ந்தது. அந்த கண்ணாடி அழுக்கு படிந்திருந்தாலோ அல்லது கலர் கண்ணாடியாக இருந்தாலோ பார்ப்பவைகள் அந்த வண்ணத்தில் தெரியும். ஆக பார்ப்பவைகளில் அல்ல, என்னுடைய நோக்கத்தில், பார்வையில், கண்ணில் குறைபாடு இருக்கிறது என்று அர்த்தம். ஒருத்தர் தன் மனைவி கிட்ட சொல்றார், இப்பதான் பார்க்கிறேன் எதிர்த்த வீட்டில் இன்னைக்கு தான் அந்த வீட்டை நல்லா சுத்தமாக துவைச்சி துணிகள்லாம் காய போட்டிருக்கிறாங்க, எல்லாம் பளிச்சுன்னு இருக்குது. இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அவங்க நல்லா தான் துவைக்கிறாங்க, இத்தனை நாள் நம்முடைய கதவுல இருக்கக்கூடிய ஜன்னல்ல அவ்வளவு தூசி இருந்தது, நான் தான் அந்த தூசியெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணேன். அந்த கதவு ஜன்னல்கள் சுத்தமானதும் எதிரில் இருக்கக்கூடியவைகள் தெளிவாக தெரிகின்றன. பல சமயங்களில் தடைகள் நம்மிடம் உள்ளன. அவைகளை தாண்டி நாம் நல்லவைகளை நோக்குதல் வேண்டும். Sometimes we have to throw things away or give things away as a fisherman who pull in the nets and choose the good and the bad and make ourselves clutter free. சில நேரங்களில் சிலவற்றை விட்டுவிட வேண்டும் என்பது மீனவன் தன் வலையை இழுத்து அதிலுள்ள நல்லவற்றை சேமித்து தேவையற்றதை தூர எறிவது சுதந்திரமாய் இருப்பவனுக்கு ஒப்பாகும். கிளட்டர் ஃப்ரீ என்பது ஒரு அருமையான ஒரு வழி. நம்முடைய அறைகளிலே, நம்முடைய வீட்டிலே, அல்லது சமுதாயத்திலே கிளட்டர் ஃப்ரீ வழிகள் எந்த தடையும் இல்லாமல் இருக்க வேண்டும். வழிகளில் எதையும் வைத்திருத்தல் ஆகாது. அதே போன்று எவைகளெல்லாம் தேவைகள் இல்லையோ அவைகள் இடத்தை அடைத்து கொண்டு இருக்கலாகாது. அதைத்தான் இந்த உதாரணம். எப்படி மீனவன் நல்ல மீனை எடுத்துக்கொண்டு மீதியானவற்றையெல்லாம் தூக்கி எறிகின்றானோ அதே போன்று சரியானவைகள் நல்லவைகளை மட்டும் நாம் வைத்துக்கொண்டு மற்றவைகளை எல்லாம் ஒதுக்கி விடுதல் வேண்டும். இத்தகைய எண்ணத்தில் இந்த விண்ணரசை பற்றிய நற்செய்தியை இறைவன் கூறும் பொழுது பல வகையான கருத்துக்களை நமக்கு தருகிறார். இந்த கிளட்டர் ஃப்ரீ என்று சொல்லும் பொழுது வெறும் பாதைக்கும் அல்லது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையினுடைய பல வகையான அனுபவங்களுக்கு மட்டுமல்ல, அதையே விண்ணகத்துக்கு பொருத்தும் பொழுது நம்முடைய எண்ணத்தில் வீணான சிந்தனைகள் அல்லது எதிர்மறையான சிந்தனைகள் இவைகளை அகற்றுதல் வேண்டும்.
நம்முடைய மண்டையிலே மூளையிலே தேவையில்லாதவைகளை போட்டு அடைத்து கொண்டிருத்தல் ஆகாது. எது தேவையோ அவைகளை வைத்திருத்தல் வேண்டும். ஆனால் நம்ம மூளை எப்படி தெரியுமா? பல நல்லவைகள் இருக்கும், அல்லது நமக்குள் இருக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது அக்கம் பக்கத்தார் என்னைக்காவது ஒரு நாள் கோபத்தில் ஏதாவது திட்டி இருக்கலாம், கடும் சொல் சொல்லி இருக்கலாம். அது மட்டும்தான் மண்டையில் நிற்கும், மீதி எல்லாம் மறந்துடும். நல்லவைகளை மறந்துவிட்டு தீயவைகளை வைத்து கொண்டிருக்கும். அதுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ஹார்பரிங் வெஞ்சன்ஸ். நீ இப்படி சொல்லிட்டியா, பார்த்துக்கிறேன் நான், எனக்கு ஒரு காலம் வரும், ஆனைக்கு ஒரு காலம் இல்லை பூனைக்கு ஒரு காலம் வரும் என்று சொல்வது இந்த தேவையில்லாதவைகளை மனத்தில் போட்டு அடைத்திருத்தல். அதனால் நம்முடைய உடலுக்கும் அது கெடுதல். அது உடலுக்கு இந்த அல்சர் என்பதை ஏற்படுத்தும். அல்சர் கொஞ்சம் கொஞ்சமாக கேன்சராக மாறும். இது விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் கூறுகின்ற ஒரு உண்மை. ஆக தேவையில்லாதவைகளை நம்முடைய எண்ணத்திலிருந்து அகற்றி விடுதல், நல்லவைகளை இன்னும் தேக்கி வைத்துக் கொள்ளுதல் நமக்கு நலமளிக்கும். செபிப்போம். Lord Jesus, increase my hunger for your kingdom and fill my heart with eager longing for you, that I may one day gaze upon your face in everlasting bliss. ஆண்டவராய் இயேசுவே, உமது அரசின் மீதான என் தாகத்தை அதிகமாக்கும். உம்மையே எதிர்நோக்கும் வாஞ்சையால் என் இதயத்தை நிரப்பும். அதனால் உம் திருமுகத்தை உற்று நோக்கும் நித்திய பேரின்பத்தை அடைவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே.
இனிமை பொங்கும் போது இணைந்து மகிழவா, இன்னல் அணுகும் போது கை கொடுக்கவா, அப்ப வடிவில் வா,
வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா,
அயலம் வழியில் வா,
அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. சோதனையின் போது சொந்தமாக வா, வேதனையின் போது தாங்கிக் கொள்ளவா, பாவம் செய்யும் போது தடுத்து நிறுத்தவா, பயந்து ஒளியும் போது பாதுகாக்கவா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிலைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் ரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.